கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு நிறைவாய் இருப்பதாக. இன்றைக்கும் நம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி தானியேல் ஆறாம் அதிகாரம் அதன் பதினாறாவது வசனம். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
இங்கே தானியேலை பிடித்து சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். எதற்காக தானியேலை சிங்கங்களின் கெபியிலே போட வேண்டும்? தானியேல் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் எல்லாம் வாசிக்கும் போது நமக்கு தெரியும், முப்பது நாளைக்கு யாரும் எந்த மனுஷனையும் எந்த தேவனையும் வணங்கவும் கூடாது, விண்ணப்பம் செய்யக்கூடாது என்று அவர்கள் கட்டளை கொண்டு வருகிறார்கள். இந்த கட்டளை எதற்காக கொண்டு வருகிறார்கள் என்றால், தானியேலின் மீது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் தரியு அரசாளுகிற இந்த காலத்தில் தானியேல் அந்த அரசாட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறான். எல்லோருக்கும் மேலாக ராஜ்யத்தின் ஆளுகையே அவனிடத்தில் கொடுக்கலாம் என்று தரியு ராஜா சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது நடக்கிற சம்பவம் இது. அப்பொழுது எல்லாருக்கும் ஒரு பொறாமை கொள்ளுகிறார்கள், எப்படி தானியேலை நாம் அகப்படுத்த வேண்டும், குற்றவாளியாக காண்பிக்க வேண்டும் என்று எல்லா காரியங்களிலும் தானியேலை அகப்படுத்த வேண்டும், குற்றப்படுத்த வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள், யோசித்துக் கொண்டே இருக்கிறார்கள், பிரயாசம் பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தானியேலை ஒரு காரியத்திலேயும் அவர்களால் அகப்படுத்த முடியவில்லை, குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய அபிஷேகம் அந்த மனிதனின் மேல் இருந்ததினால் தானியேல் செய்யும் எல்லா காரியமும் அவனுக்கு ஜெயமாக இருந்தது. ஆனால் கர்த்தரிடத்தில் இவனால் விண்ணப்பம் செய்யாமல் இருக்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆகவே தாங்க அதுல குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். தானியேலும் அந்த கையெழுத்தாட்ட அந்த தீர்மானத்தை அவன் கண்டுகொள்ளாம அவன் எப்பொழுதும் செய்து கொண்டு வந்தபடியே மூன்று வேளை கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருந்தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தருடைய அன்பை உணர்ந்த ஒரு மனிதனால் ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலை வந்தாலும், எதிராக எந்த காரியம் வந்தாலும் அவனால் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகவே முடியாது. அவருடைய அன்பில் அவ்வளவு வல்லமை உண்டு. அவரை நாம் தேட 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 நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாய் உயர்ந்து கொண்டே இருக்கும். தானியேல் கர்த்தரை தேட ஆரம்பித்த பிறகுதான் அவனுடைய வாழ்வில் ஒரு உயர்வே வந்தது. அதே போலதான் இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயர்வு வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கையில் பிரத்யேகமான அபிஷேகம் வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை எப்பொழுதும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இங்கு அப்படிதான் தானியேல் மூன்று வேளை கர்த்தரை தேடிக்கொண்டிருந்தான், கர்த்தரை தொழுது கொண்டிருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி ஒரு முறை இந்த கட்டளைகளை கையெழுத்தான பின்பும் தானியேல் மீண்டும் தேவ சமூகத்தில் போய் நிற்கிறான். பத்தாம் வசனத்தில் இருக்கிறது, தானியேல் வீட்டுக்குள் சென்று மேல் வீட்டு அறையில் சென்று முன்பு செய்த செய்து வந்தபடியே மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று நாம் வாசிக்கிறோம். அவன் இப்படி தேவனை ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அமைச்சர்கள் எல்லாம் பார்த்து தானியேலை பிடிச்சிட்டாங்க. நல்ல வேளை அந்த காலத்துல கேமரா இல்லை. கேமரா இருந்திருந்தா அவன் கிட்டத்தட்ட தானியேலை எப்படி ஜெபிக்கிறானோ எல்லா ஆங்கிள்லையும் போட்டோ எடுத்து கொண்டு போய் ராஜா கிட்ட காமிச்சிருப்பாங்க. அந்த காலத்துல கேமரா இல்லாததுனால சாட்சிகள் எப்படி எடுக்கப்படும் என்றால், ஒருவன் வந்து ஒரு காரியத்தை சொன்னால் அந்த காரியத்தை ஆமா அப்படி நடந்தது என்று கூடவே ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து சொன்னாங்கன்னா அது நடந்தது என்று தீர்மானிக்கப்படும். அப்படியாக தானியேல் இங்கே ஜெபித்தான் என்று முப்பது நாள் அளவும் நாம் யாரையும் சேவிக்க கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருந்தோமே, அப்படி பிறப்பித்த கட்டளையை மீறி தானியேல் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறான் என்று மூன்று நான்கு பேராக சென்று தரியு ராஜாவினிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறார்கள். தானியேலை அழைத்து வருகிறார். தானியேலை சிங்க கெபியில் போட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் தரியு ராஜா சொல்லுகிறார் தானியேலை பார்த்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று. இன்றைக்கும் ஜெபிக்கிற பிள்ளைகளாகிய நமக்கு அநேக உபத்திரவம் உண்டா? அநேக துன்பங்கள் உண்டா? அநேக வியாதிகள் உண்டா? அநேக பலவீனங்கள் உண்டா? அநேக கஷ்ட நஷ்டங்கள் உண்டா? அநேக கடன் பாரங்கள் உண்டா? அநேக தொல்லைகள் உண்டா? இதிலிருந்து எப்படி நான் விடுதலை பெற வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஜெபிக்கிற நமக்கு அநேக போராட்டம் உண்டு. ஏனென்றால் நாம் ஜெபிக்கிறோம் என்றால் அதன் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. நம்மளை அப்பதான் சிங்கங்கள் கெபியில போய் கொண்டு போய் போடுற போல ஒரு அனுபவம் வரும். ஏன் ஜெபித்தால் இவர்கள் விடுதலை பெற்று விடுவார்கள், இவர்கள் மேல் வந்து விடுவார்கள், இவர்கள் நல்ல ஒரு இடத்துக்கு உயர்ந்து விடுவார்கள் என்ற ஒரு தடை செய்வதற்காகவே, நம்மளுடைய உள்ளத்தை சோர்ந்து போக செய்வதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு சோதனைகளும் போராட்டங்களும் நமக்கு வரும். ஆனாலும் இந்த சோதனையிலும் போராட்டங்களும் கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தானியேலை சிங்க கெபியில் போட்டார்கள். ஆனா அடுத்த நாள் காலையில ராஜா வந்து கேட்கும்போது, தானியேலே, நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கும் பொழுது உள்ளிருந்து ஒரு சத்தம் வருது, தானியேல் ஆம், என்னை தப்புவித்தார் என்று. இன்றைக்கு ஜெபிக்கிறீர்களா? பல நாள் ஜெபித்து விடுதலை கிடைக்காம இருக்குதா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களா? நான் ஜெபிக்கிறேனே, மூன்று வேளை ஜெபிக்கிறேனே, ஐந்து வேளை ஜெபிக்கிறேன், அதிகாலையிலிருந்து ஜெபிக்கிறேன், என் தூக்கத்தை தியாகம் செய்து ஜெபிக்கிறேனே, ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு விடுதலை வரவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தானியேலும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அவன் நல்ல உயர்ந்த இடத்தில் இருந்தான், அபிஷேகம் பெற்றவன் தான். அவனுக்கு விரோதமாக என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் கர்த்தர் அதை தடுத்து நிறுத்துகிறவர் தான். தேவ பிள்ளை தான். அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு மிக சரியாக இருந்தது.
வாசித்து பார்த்தோம் என்றால் அவனு அவன் தேவனோடு உள்ள உறவில் சரியாக இருந்தான். ஆனாலும் சிங்க கபிக்குள் போகும்படியான ஒரு சூழ்நிலை அவனுக்கு வந்தது. காரணம், அந்த சிங்க கபியிலே அவனை அழித்து விடுவதற்கல்ல, அந்த சிங்க கபியிலிருந்து மேல் வந்து இவனை அந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்த அந்த நபர்களை அதே சிங்க கபியில் போட்டு அழிக்கும்படி கர்த்தர் சித்தம் வைத்திருந்தார். இந்த கஷ்டம் நம்மளுக்கு ஏங்க வருது? இந்த துன்பம் நமக்கு ஏன் வருது? இந்த வியாதி பலவீனம் நமக்கு எதுக்கு வருது? என்ன ஏனென்றால் நம்மை அழிக்கும்படியாக அல்ல, நாம் நிந்திக்கப்பட வேண்டும் என்றல்ல. நிந்திக்கப்பட்ட நம்மை கர்த்தர் உயர்த்துவார். நம்மை நிந்தித்தவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். வசனத்துல கடைசியில பார்த்தா தெரியும், தானியேலை மேல கொண்டு வந்து அதே சிங்க கபிக்குள்ள தானியேலுக்கு மேல குற்றம் சுமத்தின எல்லாரையும் கொண்டு போய் உள்ள போட்டுருவாங்க. அவங்க குடும்பங்கள், பிள்ளைகள், மனைவிகள் என்று எல்லாரையும் கொண்டு போய் போட்டுருவாங்க. அவர்கள் அந்த தரையில படுவதற்கு முன்பாகவே உள்ள இருக்கிற சிங்கங்கள் எல்லாம் அவரை பீறி போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். பின்பு தரியு ராஜா சொல்றான், தானியேலின் தேவனே உண்மையான தேவன், அவரே விடுவிக்க வல்லவரும் அற்புதங்கள் செய்கிறவரும் அதிசயங்களை காண்பிக்கிறவரும் என்று சொல்லி எல்லோரையும் அவரையே வணங்க வேண்டும் என்று ஒரு புதிய கட்டளையை பிறப்பிக்கிறார். இன்று உங்களை அழிக்க வேண்டும் என்று கட்டளை பிறந்திருக்கிறதா? கவலைப்படாதீங்க. நாளை நீங்கள் சேவிக்கிற தேவனையே ஆராதிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கும். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், நிச்சயம் செய்வார். இந்த சிங்க கெபி உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களை சாட்சியாக மாற்றுவதற்கே. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு சிங்க கெபி இல்லை. இன்னும் இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் இன்னும் அதிகமாய் கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார். இந்த போராட்டத்திலும் இந்த வியாகுலத்திலும் இவர்கள் எல்லாரும் என்னை நிந்திக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஜெபத்திலே பின்வாங்கி போய்விட வேண்டாம். தேவனோடு உள்ள உறவிலே பின்வாங்கி போய்விட வேண்டாம். இன்னும் அதிகமாய் கர்த்தரை நெருங்குங்கள். தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்பதே வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய காரியத்தில் நீங்கள் நல்ல உறுதியாக ஒரு முடிவெடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதுவரையும் கண்ட எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். எந்த கஷ்டமோ வியாதியோ வியாகுலமோ கடன் பாரங்களோ தொல்லைகளோ குடும்பத்தில் சமாதானமின்மையோ எல்லாவற்றையும் கர்த்தர் சீர் செய்ய போகிறார். உங்க ஜெப வாழ்க்கையை உறுதிப்படுத்துங்க. உங்கள் உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவை உறுதிப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.